வாழ்க தமிழ், வளர நாம் தமிழர். அண்ணன் அவர்களை இப்போ தற்பொழுது ஒரு காணொலியை நான் பார்த்திருக்கிறேன். உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, திராவிடராகிய திருடர்களை ஒழிப்பது எங்களுடைய முதன்மையான கொள்கை என்று சொல்லியிருக்கிறார். அண்ணன் அவருடைய கருத்துக்கள் ஆமதி வீராபாண்டியன் அவர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது நீ வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சொன்னதாக நீ வந்து ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அவருக்கு என்ன நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் அப்படின்று சொன்னால், சூப்பா வீரபாண்டியன் அவர்களே, ஆடு மாடு மேய்த்தல் ஒன்றும் அவ்வளவு கேவலமான ஒரு தொழில் அல்ல. பல வெளிநாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் சென்று பாருங்கள், அங்கே உள்ள ஒரு மிகப்பெரிய பண்ணை முறையில் அவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கும் படித்தவர் படிக்காதவர் வேலை செய்கிறார்கள். தங்களுக்கு தேவையான பொருளை தானே உற்பத்தி செய்து சாப்பிடும் பொழுதுதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் அடையும். உற்பத்தி அதிகரிக்கும் போதுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அதிகரிக்கும். சாப்பாட்டுக்கு அடுத்தவன்ட்ட கையை நீட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? படித்த எல்லாரும் படிச்சுட்டா விவசாயம் யார் பார்க்குறது அப்படின்னு நாங்கள் சொல்ல கிடையாது. படிங்க, படிச்சிட்டும் விவசாயத்தை விட்டுறாதீங்க. உணவு என்பது உயிர், உயிர் வாழணும்னு உணவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் எங்கள் தலைவர் சொல்கிறார். வாழ்க தமிழ், வளர நம் தமிழர்.